எல்லாரும் உங்க வாழ்க்கையில தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அற்புதம் பண்ணுவாங்க. ஒரு சாமியாரையே நீங்க நினைச்சு பாருங்களேன், நீங்க ஒரு குருஜியே நினைச்சு பாருங்களேன், கும்பிட்டதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடந்துச்சுன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. அவருக்கு நாலு நாள் நீங்க பாட்டு பாடினீங்க, சாமி கும்பிட்டீங்க எல்லாம். ஆனா பாபா மட்டும் அற்புதம் பண்ணணும்னு நினைச்சிட்டாருன்னா நீங்க அவரை நம்பலைனாலும் அற்புதம் பண்ணுவார். நீங்க அவர் யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடியே உங்க வாழ்க்கையில வந்துடுவார். உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மையும் செஞ்சிடுவார். இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்க வாழ்க்கையில எப்பயோ பாபா வந்துட்டாருன்னு அர்த்தம். சத்யசாய் பாபா என்னைக்கோ உங்க வாழ்க்கையில புகுந்துட்டாரு, உங்களுக்கு நன்மையை செய்ய துவங்கிட்டார். ஏதோ ஒரு வகையிலே உங்களுடன் அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நீங்க எங்கேயோ தேட தேவையில்லை. அவர் புட்டபர்த்தியில் மட்டும் இல்ல, உங்க உள்ளத்திலும் இருக்கிறார், உங்கள் இல்லத்திலும் இருக்கிறார். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டர். எங்கே அழைத்தாலும் அங்கே அந்த கணமே வந்து உதவி விடுவார். அவர் பெயரை சொல்லாமல் ஏதோ ஒரு வகையிலே வந்து உதவி செய்துவிட்டு ஒரு தூரத்திலிருந்து ஒரு மௌன புன்னகையை செலுத்தி கொண்டு இருப்பார். எனவே நல்ல நேரம் பிறந்துருச்சு உங்களுக்கு. அதனாலதான் இன்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நல்ல விஷயத்தை சொன்னா ஒரு மடங்கு புண்ணியம், அதை கேட்டால் இரண்டு மடங்கு புண்ணியம், அதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்தால் நான்கு மடங்கு புண்ணியம். அதுவும் சத்யநாராயணனின் நேரடி வடிவமாக இருக்கக்கூடிய சத்யசாயி பாபாவின் கதைகளை கேட்டால் கர்மவினை தீரும் என்பதில் எள் அளவும் ஐயம் வேண்டாம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.